விதிமுறைகளை பின்பற்றாத 52 தனியார் பள்ளி வாகனங்களின் உரிமம் ரத்து. வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் வட்டார போக்குவரத்து துறை சார்பில் பஞ்சட்டியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் பொன்னேரி மற்றும் கும்மிடிப்பூண்டி கல்வி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளிகளுக்கு சொந்தமான பள்ளி வாகனங்கள் அரசு விதியின் முறைப்படி இயக்கப்படுகிறதா என்பது குறித்து வட்டார போக்குவரத்து அலுவலர் இளமுருகன் தலைமையிலும் மாவட்ட கூடுதல் துணை கண்காணிப்பாளர் கிரியா சக்தி முன்னிலையிலும் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது 265 வாகனங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் அரசு விதிமுறையின்படி கண்காணிப்பு கேமரா, முதலுதவி சிகிச்சை பெட்டி, அவசர வழி கதவுகள் மற்றும் உரிய ஆவணங்கள் இல்லாத 52 பள்ளி வாகனங்களின் உரிமத்தை வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் அதிரடியாக ரத்து செய்தனர்.
ஆமா, இறங்கி வாம்மா தம்பி.
அவர் தான் நிற்க சொன்னார். ராஜா ராஜா சார். தலைவன் போகிறான் பாரு.
லாக்கெல்லாம் இருக்குல்ல, லாக் ஓப்பன் ஆகுது இல்லையா? க்ளோஸ் பண்ணு. க்ளோஸ் பண்ணி கையோட லாக் போட்டுருங்கப்பா, அப்படியே ஓப்பன்ல போடாது.
இல்லை, ஃபுல்லாக இதாகும், வீடியோ கவரேஜ் ஆகும். ஃபுட்டேஜ் தான் எடுக்க முடியும்.
தம்பி, இந்த இது ஒர்க் ஆகுதா? கேமரா ஒர்க் ஆகுதா? ஃப்ரண்ட் கேமரா ஆகல. இதை ஒரு சிஎஃப்ஆர் போடுங்க. கேமரா ஒர்க் ஆகல. சிஎஃப்ஆர் நோட் பண்ண வண்டி டோர் அடிச்சு மூடி சொல்லுங்க. பிளாட்ஃபார்ம்.
முடியல சார் அப்படின்னாங்க. அப்படிலாம் இது போல வந்து பெட்ஷீட் கோணி நினைச்சு அது மேல வேகமா போடுங்க, ஃபயர் ஆனது சார். முடிச்சுட்டேன் சார். பரவாயில்ல, அணைஞ்சு போச்சு. இது ரெண்டாவது மெத்தட். மூணாவது மெத்தட் ஒன்று அது இது போல என்ன பண்ற, ஒரு கோணி நினைச்சு இந்த மூணு மெத்தட்ல என்ன பண்ணலாம்? அந்த எல்பிஜி சிலிண்டர் வந்து விட்டுட்டு அப்படியே என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம ஓப்பன் பிளேஸ்ல காலியான இடத்துல எடுத்து போயிடலாம். சரிங்களா?